செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு இன்று உன் அப்பனை தள்ளி விடாதே. ஏனென்றால் அப்பன் உனக்கு இன்று ஒரு பேரதிர்ச்சி செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட மாற்றத்திற்கான நேரத்தை குறித்து கொண்டுதான் வந்திருக்கின்றேன். சொல்கின்றேன், இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த அற்புதத்தை கண்டு உன்னுடைய மனமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. இனி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ கண்டும் மிகுந்த மன மகிழ்ச்சி அடையப் போகும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று ஏன் தவித்து என் பிள்ளைக்கு இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் இருந்து உன் மனம் வருத்தப்பட்டு நின்றது எனக்கு நன்றாக தெரியும். இவையெல்லாம் கடந்து இனி உன் வாழ்க்கையில் நல்லதுக்கு அடர்த்தி கொடுக்கப் போகின்றேன். எத்தனை பிரச்சனைகளை எல்லாவற்றையும் முடித்து கொடுத்து உன் அப்பன் என் பிள்ளையுடைய மூச்சிற்காக எல்லாவற்றையும் நான் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்கும் நேரம். எல்லா பிரச்சனையும் முடித்து கொடுக்கின்றேன் என்றால் இனி எல்லாவற்றிற்கும் தீய வினையை கொடுக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நானாக நாளைய உனக்காக மாற்றித்தர வந்திருக்கின்றேன். நான் உனக்கு குறித்து வைக்கின்ற நாளானது உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய போகிறது. அது என்னவென்று எல்லாம் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய் என்பதை சொல்லுகின்றேன். எவ்வளவு பெரிய மாற்றங்களை எல்லாம் உனக்கு ஏற்படுத்தப் போகின்றேன் என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளையே, உனக்கு இதைவிட வேறு எந்த சந்தோஷமும் கிடையாது. நாளைய உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவர் யார் என்று அவர் புகைப்படத்தோடு நான் உனக்கு காண்பிக்க வருகின்றேன். என் பிள்ளையே, எவ்வளவு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களும் கஷ்டங்களையும் துயரங்களையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க தெய்வம் உன்னோடுதான் பயணித்து கொண்டிருக்கின்றது. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தால்தான் அதற்கு பிறகு கிடைக்கின்ற தெளிவு நல்லபடியாக இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சூழ்ச்சிகளிலும் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்து நீ இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பிரச்சனைகளே இல்லை என்று எண்ணி இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். என் பிள்ளையே, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது.
அதிலும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் பெற்று இதன் மூலியமாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். யார் நினைத்தாலும் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நாளை உன்னுடைய சந்தோஷம் யாருமே குறிப்பிட்டு தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீங்காமல் இருக்கக்கூடிய சோகங்கள் எல்லாம் நாளை உன்னை விட்டு விலகி ஓடும். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் நிச்சயமாக நிலைத்து நிற்கும். என் பிள்ளையே, பலவிதமான மாற்றங்களிலிருந்து நீ வெளிவர துடித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எத்தனையோ திருப்பங்களை கண்டு வேதனைகளையும் கண்டு துவண்டு நின்ற நேரம் உன் அப்பன் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொண்டு வந்துள்ளேன். என் தங்கமே, உன் மனம் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் யாரையும் இனி குறை சொல்லாதே. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் தேடாதே. உனக்குள்தான் எல்லாம் இருக்கின்றது என்பதை மனதில் புரிந்து கொள். நிச்சயமாக இதிலிருந்து துன்பமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் உனக்குள்தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த ஒரு நாள் மட்டும்தான், இந்த ஒரே நாள் இரவு மட்டும்தான் என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய கஷ்டங்கள் இன்றே உன்னை விட்டு விலகிவிடும். என் பிள்ளையே, நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நாளை உன்னுடைய இல்லத்தில் வரப்போகுவது யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, அந்த தெய்வத்தினுடைய ரூபமாக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணு உன்னுடைய இல்லத்திற்குள் நாளை வந்து உனக்கான ஆசிகளை வழங்குவார் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய நாளாக நாளைய நாள் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் துவண்டு போய்விடுகின்றார்கள். மனதில் வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதற்கெல்லாம் தேர்வு உன்னுடைய முகத்தில் இருக்கின்றது, அந்த சிறு புன்னகையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போயிருக்கும். என் பிள்ளை, கஷ்டமும் துன்பமும் தொடர்ந்து வரும் பொழுது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒரு சிறு புன்னகை உன்னை பார்த்து கண்ணடிக்கும் முன் நின்று சிரிக்கும் பொழுது பார், நிச்சயமாக என் பிள்ளையே, மனதுக்குள் ஒரு மிக பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கும். இந்த நிலையும் நம்மால் கடந்து செல்ல முடியும். இந்த நொடியில் நம் வாழ்க்கையில் கடந்து நமக்கு நிரந்தரமல்ல என்ற உணர்வும் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையால் இதையெல்லாம் சாதிக்க முடியும். என் குழந்தையால் இந்த விஷயத்தை நிச்சயமாக முடித்து நிமிர்ந்து நிற்க முடியும். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இன்றைய நாள் மட்டும் உனக்கு பாக்கியமாக இருக்கின்றது என்பதை நீ நாளைய மகாவிஷ்ணுவே உன் வீடு தேடி வரப்போகின்றார். அதனால் இன்றைய ஒரு நாள் மட்டும் எப்படியாவது நீ சமாளித்து விட வேண்டும். நாளைய நாளில் உனக்கான பாக்கியத்தை உன் வீடு தேடி வரச் செய்ய போகிறேன். அது மட்டுமல்ல, அவர்களோடு அதோடு ஒன்றல்ல இரண்டல்ல, எல்லா தெய்வங்களும் அவர்களோடு சேர்ந்து வருவார்கள். அத்தனை தெய்வங்களின் ஆசீர்வாதமும் உனக்கு ஒரு சேர கிடைக்கப் போகிறது. அத்தனை தெய்வங்களும் வேறு எங்கும் செல்லாமல் உன் நிலத்திற்கு வந்து உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கச் செல்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. யார் நினைத்தும் யார் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று நீ எண்ணினால் இன்று உன் வாழ்க்கையில் உன் கைகளில் இருக்காது. நீ தெய்வத்தின் துணையை நாடினால்தான் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி சென்றிருக்கின்றார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாளை உன் இல்லத்திற்குள் வருகின்றவர் புகைப்படத்தை இதற்கு மேலும் நான் காண்பிக்க வேண்டாமா என்ன? என் பிள்ளையே, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார்கள். நீ செய்த பூஜைகளினால்தான் அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள் என்பதை நீ எப்பொழுதும் தெளிவாக நம்ப வேண்டும். என் தங்கமே, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய கஷ்டம் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து காலங்களை நினைத்து வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் நாளைய விடியலில் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நாளையோடு உன் வாழ்க்கையில் முடிவு பிறந்துவிடும். நீ அடைந்த அத்தனை பிரச்சனைகளையும் வேதனைகளையும் இதோடு உன் வாழ்க்கையில் விட்டு விலகிச் செல்லும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உன்னை திரும்பி கூட பார்க்க நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெய்வங்கள் மிக பெரிய தண்டனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. வெளியில் சொன்னால் அவர்கள் செய்தது தவறு விடும் அல்லவா? இந்த நாள் அந்த விஷயம் அவர்களுக்கு ஒருபோதும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு அவமானம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நன்றாக இருக்கின்றார்கள் என்று நீ அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் நம் நிலையில்லாக இருக்கின்றோமே என்று எண்ணி நீ சந்தோஷப்படு. நிச்சயமாக உனக்கான நிம்மதி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். உனக்கான நல்ல நேரம் இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகின்றது. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொரு சோதனைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை மீட்டு எடுத்து நல்லபடியாக வாழ வைக்கும் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கையில் கொடுத்துவிட போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பட்ட துன்பம் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான மகிழ்ச்சியை அடைந்த எல்லா வேதனைகளையும் உன்னை எல்லாமே விட்டு போகப் போகிறது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையே, நல்ல நிலையில் உன் வாழ்க்கையில் உருவாக்கி விட்டது. எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கான பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கப் போகின்றது. நாளைய மங்கள நாளில் நீ விடியலில் சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். நாளை நடக்கவிருக்கும் அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை திருப்பி கொண்டு வரக்கூடியது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும்.